Hi friends, welcome to Chithu official. Friends, இன்னைக்கு காலையில் ஸ்நாக்ஸாக புட்டு, ராகி புட்டு செய்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு ராகி புட்டு வந்து மேக் பண்ணுறது இல்லை, அதனால் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து தேங்காய் அடியில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது மேலே மாவு கொட்டிக்கங்க. நீங்கள் துணிலேயும் வச்சு செய்யலாம். அது மேலே மாவு கொட்டிட்டு அதுக்கப்புறம் அது மேலே ஒரு லேயர் தேங்காய் போட்டுங்க. பாருங்கள், அது மேலே ஒரு லேயர் தேங்காய் போட்டாச்சு. இப்போ இருக்கிற மீதி மாவு எடுத்து அதில் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு கிண்ணம் மாதிரி வச்சுருக்கேன். அது மேலே இதை வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்படி தான் இதில் தான் செய்யணுன்றது இல்லை, நம்ம சாப்பிட்ணுன்னா எப்படி வேணாலும் செய்யலாம். நம்ம புட்டு வைக்கிற பாத்திரம் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியுதுன்றது இல்லை, நம்ம முயற்சி பண்ணால் எல்லாமே செய்யலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது. அழகாக வெந்து வந்துடும். நான் வெந்து வந்த பிறகு காட்டுறேன். இப்போ வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. வெந்துட்டு இருக்கா பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், வெந்துட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நம்ம புட்டு அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே நாட்டு சர்க்கரையும் நெய்யும் ஊற்றி நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.